அரேபிய தீக்கோழிகள். வரலாற்றுக்கு முந்தைய காலங்களில் அரேபிய தீக்கோழிகளின் பரவல் தொடர்ச்சியாக இருந்ததாக தெரிகிறது. ஆனால் அரேபிய தீபகற்பம் வறண்டதால் அது ரூபல் காலி போன்ற அரேபிய பாலைவனத்தின் விருந்தோம்பல் பகுதிகளிலிருந்து மறைந்துவிட்டது. வரலாற்று காலங்களில் இந்த பறவை இரண்டு தனித்தனி நினைவு சின்ன மக்கள் தொகைகளில் காணப்பட்டதாக தெரிகிறது. அரேபிய தீபகற்பத்தின் தென்கிழக்கில் சிறியதாகவும் மற்றும் இன்று சவுதி அரேபியா, ஜோர்டான், ஈராக் மற்றும் சிரியாவின் எல்லைகள் சந்திக்கும் பகுதியில் பெரியதாகவும் காணப்பட்டது. நெகேவில் ஒரு காலத்தில் பொதுவானதாக இருந்த தீக்கோழிகள் பரவலான வேட்டையின் விளைவாக 1920களில் இப்பகுதியில் அழிந்துவிட்டன. இது கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஓமன் மற்றும் குவைத்திலும் இருந்தது. அரேபிய தீக்கோழிகளின் முட்டை ஓடுகள் பஹ்ரைனில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.